தியானம் உங்கள் மனதையும் உடலையும் ஆன்மாவையும் குணப்படுத்த உதவுகிறது. மருத்துவ ரீதியாக தியானம் என்பது மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைப்பதற்கான நன்கு அறியப்பட்ட பயிற்சி அல்லது செயல்முறை அல்லது நுட்பமாகும். இது உங்கள் மனநிலையை மேம்படுத்தவும், ஆரோக்கியமான தூக்க முறைகளை ஊக்குவிக்கவும், அறிவாற்றல் திறன்களை அதிகரிக்கவும் உதவுகிறது. தியானம் என்பது உங்கள் மனம், உடல் மற்றும் ஆன்மாவை உங்கள் எண்ணங்களை ஒருமுகப்படுத்தவும், திசை திருப்பவும் பயிற்சி அளிக்கும் பழக்கவழக்க பயிற்சி அல்லது செயல்முறையாகும். தியானத்தின் பல ஆரோக்கிய நன்மைகளை அதிகமான மக்கள் கண்டறியும் போது அதன் புகழ் அதிகரித்து வருகிறது. உங்களைப் பற்றியும் உங்கள் சுற்றுப்புறங்களைப் பற்றியும் விழிப்புணர்வை அதிகரிக்க நீங்கள் தியானத்தை பயன்படுத்தலாம். பலர் இதை மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் செறிவை வளர்ப்பதற்கும் ஒரு வழியாக நினைக்கிறார்கள். நேர்மறை மனநிலை மற்றும் கண்ணோட்டம், சுய ஒழுக்கம், ஆரோக்கியமான தூக்க முறைகள் மற்றும் அதிகரித்த வலி சகிப்புத்தன்மை போன்ற பிற நன்மை பயக்கும் பழக்க வழக்கங்கள் மற்றும் உணர்வுகளை வளர்க்கவும் மக்கள் இந்த பயிற்சியை பயன்படுத்துகின்றனர். தியானம் கிட்டத்தட்ட 12 ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. சிறப்பு உபகரணங்கள் அல்லது விலையுயர்ந்த உறுப்பினர் சேர்க்கைகள் இல்லாமல் தங்கள் மன மற்றும் உணர்ச்சி ஆரோக்கியத்தை மேம்படுத்த தியானம் அனைவரும் செய்யக்கூடிய ஒன்றாகும். உங்கள் இலக்குகளுக்கு ஏற்ற தியான பாணியை முயற்சிப்பது உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த ஒரு சிறந்த வழியாகும். நீங்கள் அதை தினமும் செய்ய சில நிமிடங்கள் மட்டுமே இருந்தாலும் கூட போதும். தியானம் என்பது மனதையும் உடலையும் இணைக்கும் ஒரு பயிற்சியாகும். இது உள் அமைதியை ஊக்குவிப்பதன் மூலமும், மன அழுத்தத்தை குறைப்பதன் மூலமும், தன்னுடனும் ஒரு ஆழமான தொடர்பையும் ஒரு உயர்ந்த சக்தியையும் வளர்ப்பதன் மூலமும் ஆன்மீக குணப்படுத்துதலுக்கு வழிவகுக்கும். தியானத்தின் மூலம் ஆன்மீக குணப்படுத்துதல் என்பது பெரும்பாலும் வழிகாட்டப்பட்ட தியானங்கள், பிரார்த்தனை போன்ற நுட்பங்களை பயன்படுத்தி ஆன்மீக அல்லது மதக் கருத்தில் கவனம் செலுத்துவதை உள்ளடக்கியது அல்லது உள் அமைதி மற்றும் முழுமையின் உணர்வை வளர்ப்பது ஆகும். இது ஆழ்ந்த தனிப்பட்ட மாற்றத்தையும் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை நிறைவு செய்யும் அதிக நல்வாழ்வு உணர்வையும் ஏற்படுத்தும். ஆன்மீக தியானம் என்பது நீங்கள் யார் என்பதன் ஆழத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும் ஒரு அனுபவம். உங்கள் உண்மையான சுயமாக, உங்கள் வாழ்க்கையில் அந்த தருணம் வரை உங்களைப் பற்றி நீங்கள் கொண்டிருந்த அனைத்து உணர்வுகளிலிருந்தும் நீங்கள் விடுபட்டுள்ளீர்கள். இந்தச் செயல்பாட்டில் நீங்கள் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவிக்கிறீர்கள்.
அன்பு மற்றும் ஒளியின் உணர்வு உங்கள் இருப்பை வெப்பப்படுத்துகிறது. தியானத்தின் மற்ற வடிவங்களைப் போலல்லாமல், ஆன்மீக தியானம் என்பது மன அழுத்தத்தை குறைத்தல் அல்லது தளர்வு செய்வதை விட அதிகம். உங்களை விட உயர்ந்த ஒன்றோடு இணைவதற்கான நோக்கமே இந்த பயிற்சியை ஆன்மீகமாக்குகிறது என்கிறார் அலிகோ. ஆன்மீக சிகிச்சைக்கான 7 படிகள். ஆன்மீக சிகிச்சை என்பது விழிப்புணர்வின் பாதையில் இருப்பதன் ஒரு அடிப்படை பகுதியாகும். இது ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்கவும், உங்கள் கனவு வாழ்க்கையை வெளிப்படுத்தவும் உதவும் பயிற்சி. ஒவ்வொரு அடியும் அடுத்த அடியை எவ்வாறு உருவாக்குகிறது என்பதை புரிந்து கொள்வது உங்கள் பார்வையை மாற்றும் மற்றும் உங்கள் விழிப்புணர்வில் புதிய வாய்ப்புகளை திறக்கும். வரவிருக்கும் அத்தியாயங்களில் ஆரோக்கியமான, அமைதியான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்துவதற்கான பல்வேறு படிகள், செயல்முறைகள் மற்றும் நுட்பங்களைப் பற்றி விவாதிப்போம்.
நீங்கள் பார்த்தவற்றால் நீங்கள் ஈர்க்கப்பட்டு, உங்கள் வாழ்க்கையில் அதிக பண்டைய ஞானம் மற்றும் ஆன்மீகத்தை விரும்பினால், எனது வாராந்திர புதுப்பிப்புகளை கேட்க மறக்காதீர்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் அல்லது கூடுதல் தகவல்களை பெற விரும்பினால், கருத்துப் பெட்டியில் எனக்கு ஒரு செய்தியை அனுப்ப தயங்க வேண்டாம். உங்களிடமிருந்து கேட்க ஆவலுடன் காத்திருக்கிறேன். உங்கள் Babaji Gopalakrishnan, spiritual healer, holistic life coach, law of attraction coach, manifestive meditation trainer, aura and chakra balancing therapist.